வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அர்ஜுனாவை கைது செய்ய நடவடிக்கை. வாசனை திரவிய உற்பத்தி தொழிற்சாலையில் தீ விபத்து. உள்ளூராட்சி மன்றம் தேர்தல் சட்டம் மூலம் இன்று நாடாளுமன்றத்தில் விசேட அமர்வு. மீண்டும் பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ், நாசாவின் புதிய அறிவிப்பு. ஆழமான வலிகளுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் ராமநாதன் அர்ஜுனா. அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யாழ்தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொண்ணூற்றி எட்டு வீதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பெல் பட்டன் அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்க. நபரொருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக சட்டம் அமுல்படுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியஸ்தர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது போலீஸ் ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பது அவருக்கு எந்த சிறப்பு சலுகைகளோ அல்லது சட்டத்திலிருந்து விலக்குகளோ வழங்காது. அவர் மிக உயர்ந்த சபையின் நபர். அவரது நடத்தை மிகவும் மரியாதைக்குரியதாக இருக்க வேண்டும். பொதுமக்கள் எதிர்பார்ப்பது அதைத்தான். போலீசார் எவ்வளவு மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கிறார்களோ அவ்வாறே பொதுமக்களும் நடந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த வகையில் செயல்படுவது அவரது கடமை. இருப்பினும் அவர் சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டால் நாங்கள் சட்டத்தின்படி செயல்படுவோம். எந்த சம்பவம் தொடர்பாக இலங்கை போலீஸ் தற்போது சட்டத்தின்படி செயல்படும். யாழ் விருந்தகம் ஒன்றில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவினால் தாக்குதலுக்குள்ளான நிலையில் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெல்லாவெளி வாய்க்கில பிரதான வீதியில் பாலத்தினை உடைத்து காரொன்று விபத்துக்குள்ளான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெல்லிக்காடு பகுதியில் இன்றைய தினம் கார் வேக கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தினை உடைத்து நீரோடையில் வீழ்ந்துள்ளது. இதன்போது காரில் பயணித்தவர்கள் காயங்களுடன் களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெல்லாவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஹொரணை பொரலுக்கொட பகுதியில் உள்ள கைத்தொழில் பேட்டையில் நேற்று தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, கருவாப்பட்டை சார்ந்த வாசனை திரவியங்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை ஹொரணை தீயணைப்பு பிரிவினர் தற்போது தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவதற்காக இன்றைய தினம் விசேட நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற உள்ளதாக பதில் செயலாளர் நாயகம் சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களில் இறுதி தீர்மானங்களை இன்றைய தினம் சபாநாயகர் நாடாளுமன்றத்திற்கு அறிவிக்க உள்ளதாக நாடாளுமன்றத்தின் பதில் செயலாளர் நாயகம் சமிந்த குலரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு நாடாளுமன்றத்தின் விசேட கூட்டத்தை கூடுவதற்கு நாடாளுமன்ற அலுவலர்கள் பற்றிய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலியின் தலைமையில் கடந்த பத்தாம் தேதி கூடிய நாடாளுமன்ற அலுவலர்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதன்படி நாடாளுமன்றத்தின் நிலையியல் கட்டளை பதினாறின் கீழ் பிரதம சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கையின் பேரில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நேற்றைய தினம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலத்தை ஆராய்வதற்காக சம்பந்தப்பட்ட அமைச்சின் ஆலோசனை குழுவை கூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீடு விவாதத்தை எதிர்வரும் பதினேழாம் தேதி பிற்பகல் இரண்டு மணி தொடக்கம் மாலை ஏழு மணி வரை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலம் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் திருத்தங்களை முன்வைப்பதாயின் அவற்றை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை பத்து மணிக்கு சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு பிரான்சில் கிரேபிக் நகரில் அமைந்துள்ள மதுபான நிலையம் ஒன்றின் மீது கைக்குண்டு வீசப்பட்டதில் குறைந்தது பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் புதன்கிழமை தெரிவித்தனர். இவர்களில் சிலர் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். காயமடைந்த அனைவரும் கிரேஃபில் ஆல்பில் பல்கலைக்கழக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக பிரான்ஸ் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. வாடிக்கையாளர்கள் நிரம்பியிருந்த மதுபான நிலையத்துக்குள் நுழைந்த தாக்குதலாளி ஒரு வார்த்தையும் பேசாமல் கையெறி குண்டுகளை வீசியதாக சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சியங்கள் தெரிவித்துள்ளன. இது பயங்கரவாத தாக்குதல் என சந்தேகிக்கப்படவில்லை என்று தெரிவித்த புலனாய்வாளர்கள் சம்பவத்தின் நோக்கம் குறித்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகளை அழகிய நகரம் நடத்திய போது கட்டப்பட்ட ஒலிம்பிக் கிராமத்தின் சுற்றுப்புறத்தில் உள்ள மதுபான நிலையத்தில் புதன்கிழமை இரவு எட்டு மணிக்கு பின்னர் இந்த சம்பவம் நடந்துள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவினால் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் குறித்து அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் பதிவொன்றை இடுவதன் மூலம் ராமநாதன் அர்ஜுனா பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். குறித்த பதிவில், என் வாழ்க்கையில் யாருடனும் வம்பு சண்டைக்கு போனதில்லை, துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று என் தந்தை தெளிவாக சொல்லி வந்திருக்கிறார். கடந்த சம்பவம் ஒரு துன்பியல் சம்பவம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்பதை விட ஒரு வைத்தியராக மனதுக்குள் ஒரு ஆழமான கவலையை உண்டாக்கியிருக்கிறது. காயங்களுக்கு மருந்திடும் கைகளினால் காயத்தினை ஏற்படுத்தி இருக்கின்றேன். ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி காவாலித்தனம் செய்யும் போது பொறுமையும் ஒரு தடவை செத்து போய்விடுகிறது. ஆழமான வலிகளுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். யாழில் உள்ள பிரபல தனியார் உணவகம் ஒன்றில் உணவருந்த சென்ற வேளை அங்கு உணவருந்திக் கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தன்னுடன் வாக்குவாதப்பட்டு தன்னை பீங்கானினால் தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபர் போலீஸ் விசாரணையில் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த நபரை தன் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தெரிவித்திருந்த பின்னணியில் தற்போது தனது முகநூல் பக்கத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம இல்லத்தில் பாதுகாப்பு படையினர் நிறுத்தப்பட்டுள்ள ஒரு பகுதிக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு செய்திகள் தெரிவிக்கின்றது. மூன்று லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை செலுத்தப்படாததால் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் மஹிந்த ராஜபக்ச தங்கியுள்ள பகுதிக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய மாநாட்டுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கு அதன் எதிராளி ஒருவரை ஆள்மாற்றம் செய்ய இடமளிப்பதா என்பது குறித்து ஆராய்வதற்காக வரும் ஜூன் மாதம் நான்காம் திகதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அந்த திகதியில் எதிராளி ஒருவரை மாற்றுவது குறித்து தீர்மானிக்கப்படும். அதன் பின்னரே வழக்கின் விசாரணை பற்றி ஆராயப்படும். இன்று இந்த வழக்கு திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி பயஸ் ராலாக்ஸ் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே வழக்கு இவ்வாறு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. வழக்கை இணக்கமாக முடிவுறுத்துவதற்கான வழிவகைகள் குறித்து ஆராய்வதற்காகவே இன்று வழக்கு நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனினும் வழக்கின் எதிராளிகளான ஸ்ரீதரன் எம்பி, குகதாசன் எம்பி மற்றும் முன்னாள் எம்பி யோகேஸ்வரன் ஆகியோர் சார்பில் வழக்கை முடிவுறுத்துவதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை குறித்து நேற்றைய விசாரணையில் கடும் விவாதம் இடம்பெற்றது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.